வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு மிக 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 ஒரு விழிப்புணர்வு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு இடம் இந்த சிந்தனை. ஈகை என்றால் எதை கொடுப்பது? எதை கொடுப்பது என்று சொல்லும் பொழுது அதில் ஆசான் maharishi அவர்கள் அதாவது பொருளாலோ உடலாலோ அறிவாலோ என்று மூன்றின் அடிப்படையிலும் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். சரி, பொருளால் உதவி செய்வது ஈகை என்று சொன்னால் எந்த பொருளை ஈகை செய்கிறோம் என்று ஒரு கேள்வி வரும். அதுதான் இந்த சிந்தனையின் கடைசி பாராவில் இருக்கக்கூடியது, மிக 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 அவசியமானது. என்ன என்று சொன்னால், எனது உழைப்பாலும் எனது அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்து வாழ்வேன் என்பது maharishi யினுடைய தத்துவம். அந்த பொருளில் மீதம் இருப்பதை உதவி செய்வது, துன்பம் போக்குவது என்பதுதான் ஈகை. அப்ப இப்போ நாங்கள் ஈகை செய்கிறோம், தொண்டு செய்கிறோம் என்று என்ன செய்கிறார்கள்? நிறைய அறக்கட்டளைகள், அமைப்புகள் உருவாகி இருக்கிறது. அவைகளெல்லாம், அந்த அறக்கட்டளைகள் எல்லாம் எப்படி அமைத்துக் கொள்கிறார்கள்? அவர்களது குடும்ப உறுப்பினர்களை வைத்து ஒரு அறக்கட்டளை அமைத்துக் கொள்கிறார்கள். சமுதாயத்திடமிருந்து இவர்கள் நன்கொடை பெற்று அதிலிருந்து நான் ஈகை செய்கிறேன் என்று செய்கிறார். நன்கொடை பெற்ற தொகை முழுவதையுமே அவர்கள் ஈகையாகவே செய்தாலுமே அது முழுமையான ஈகையாக விடுமா என்றால் இல்லை. நன்கொடைகளை பெற்று செய்வது என்பது இன்று அதிகமாக இருக்கிறது. அதாவது இந்த நன்கொடைகள்ங்கிறது எப்படி இருக்க வேண்டும் என்றால், சமுதாயத்திலே நீங்கள் ஈகை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையான ஈகை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்தவர்கள் நாங்களும் எங்களையும் இதில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களாக வந்து கொடுப்பதுதான் நன்கொடையை தவிர, இப்பொழுதெல்லாம் நன்கொடை வாங்குவதற்கு டிவி அட்வர்டைஸ்மெண்ட் வருது, பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அதாவது இந்த விளம்பரங்கள் இரண்டு விளம்பரங்கள் இப்பொழுது சமுதாயத்தில் ஒரு பெரிய சீர்கேடாக வந்து கொண்டிருக்கிறது. நன்கொடைகளுக்கு விளம்பரம், இது மட்டுமல்ல மருத்துவமனைகளுக்கு விளம்பரம். இது சமுதாயம் எங்கோ ஒரு சீர்கேட்டின் உச்சத்துக்கு சென்று விட்டது என்பதற்கு அதெல்லாம் அடையாளம். ஆக இந்த இடத்தில் அந்த நமது உழைப்பாலும் அறிவாலும் பெற்ற பொருளை அதை கொடுப்பதுதான் ஈகை என்பதையும் இந்த இடத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் இவ்வாறு அந்த குடும்ப அறக்கட்டளை, குடும்ப அங்கத்தினர்களை அறக்கட்டளையாக வைத்து அந்த நன்கொடை வாங்கி ஈகை செய்கிறோம் என்று செய்பவர்கள் ஒரு காலகட்டத்திலே அதில் வரும் தொகையிலே பாதி தொகையை ஈகை செய்கிறார்கள், பாதி தொகையை இவர்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இப்போ இந்த அறக்கட்டளைக்கு நன்கொடை கொடுத்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நாங்கள் ஈகை செய்து விட்டோம் என்று அவர்களும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இப்படி சுலபமாக பொருளீட்டுவதற்கான ஒரு பாணியை இப்பொழுது சமுதாயத்தில் நிறைய பேர் எடுத்து கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் ஆன்மீக தொண்டு செய்கிறோம் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த காலகட்டத்தில் இந்த சிந்தனை என்பது மிக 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 அவசியமாக இருக்கிறது. அதாவது ஈகை செய்கிறோம் என்ற அடிப்படையில் நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் என்பது அதிகமான நண்பர்களின் அனுபவமாக சொல்லுவதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சரி, இப்பொழுது இன்னும் ஒரு வகையில் பார்ப்போம். எதை ஈகை செய்வது என்றால், இப்போ நமது தாத்தா காலத்திலிருந்து அப்பா காலத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் இருக்கிறது. இப்போ அதை நான் ஈகை செய்யலாமா? அது ஈகை ஆகுமா என்றால் அது ஈகை ஆகும், ஈகை ஆகும். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அதை நீ செய்தது கூட முழுமையான ஈகை இல்லப்பா, 100% ஈகை இல்லப்பான்றார்.
ஏன் அப்படின்னா, இது அப்பாவே செய்திருக்க வேண்டும். அப்பாவோ தாத்தாவோ தனது உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்து வாழ்ந்த பிறகு மீதம் இருப்பதை அவர்கள் ஈகை செய்திருக்க வேண்டும். செய்யாமல் வைத்திருந்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அதை இப்பொழுது நாம் ஈகை செய்கிறோம். இது அவர்கள் உணராமல் இருந்தார்கள், நாம் உணர்ந்து கொடுக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இருந்தாலுமே அது நம்மிடம் வரை தேங்கி நின்று அது இப்பொழுது ஈகையாக மாறுகிறதே. அங்க தேங்கி நின்றதே இவ்வளவு காலம், அது ஒரு கர்மவினை தானே நமக்கு. அப்ப வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஈகை என்பது அவரவர் உழைப்பின் அடிப்படையில் செய்வதால் 100% ஈகை என்று சொல்லுகிறார். இப்ப என்ன பண்றோம்னா, அந்த பரம்பரை சொத்து வரும் பொழுது அதை நாம் ஈகையாக கொடுப்பது என்ன என்று சொன்னால், சஞ்சித கர்மத்தை விளக்குவதற்காக நாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் பிராரப்த கர்மம் போக வேண்டும் என்று சொன்னால் நமது உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை கொடுக்கும் பொழுதுதான் அது ஈகையாக மாறும். இப்பொழுது ஈகை என்று சொல்லக்கூடியதிலே அதிலும் நாம் சாமர்த்தியமாக சில பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஈகை என்று. maharishi அவர்கள் சொல்லிவிட்டார்கள், பொருளாலோ உடலாலோ அறிவாலோ என்று சொன்னார். ஒண்ணும் முடியல அப்படின்னு சொன்னோம்னா தினமும் காலை வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க என்று 100 முறை வாழ்த்துங்கள் என்று maharishi சொல்லி இருக்கிறார். எனவே நான் டெய்லி காலையில 100 தடவை வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க என்று வாழ்த்திக் கொள்கிறேன் என்று ஒருவர் கூறுகிறார். அவர் பரம்பரை சொத்தே கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி 30 கோடி அளவுக்கு வைத்திருக்கிறார். மாதம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குகிறார். பையங்க 2 பேரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிட்டாங்க. இவ்வளவையும் வைத்துக் கொண்டிருக்கிறார். இவ்வளவையும் வைத்துக்கொண்டு அவர் என்ன சொல்கிறார், நான் காலையில 100 தடவை வாழ்த்து விடுகிறேன், maharishi இதை செய்தாலும் ஈகை என்று சொல்லுகிறார். அப்ப இந்த இடத்தில் புரிதல் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். பொருள் இல்லாதவர்கள் உடலால் செய்யுங்கள், உடலால் இயலாதவர்கள் அறிவால் செய்யுங்கள். அறிவால் தத்துவம் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் வாழ்த்துக்கள் கூறுங்கள். இது இல்லை என்றால் இது, இது இல்லை என்றால் இது. இப்ப பொருளும் இருக்கிறது, உடல் திறனும் இருக்கிறது, அறிவின் திறனும் இருக்கிறது, மூன்றின் அடிப்படையிலும் செய்யுங்கள். இது சாமர்த்தியமாக நான் இதில் ஏதோ ஒன்றை எனக்கு சாதகமான ஒன்றை எடுத்துக்கொள்கிறேன். இதுவெல்லாம் ஈகை என்று சொல்வதற்கே ஒரு அது வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆக இப்படியெல்லாம் ஈகை என்பது இன்று எப்படியோ எங்கோ சென்று கொண்டிருக்கிறது. அதனால இப்பொழுது எதை கொடுக்க வேண்டும் என்பதை பார்த்து விட்டோம். அது மட்டுமல்ல, எங்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் பார்க்க வேண்டும். எங்கு கொடுக்க வேண்டும்? முடிந்த அளவுக்கு நீங்கள் ஈகை என்பதை நேரடியாக செய்து வாருங்கள். இது என்னுடைய அனுபவம். முடிந்த அளவுக்கு நேரடியாக செய்யுங்கள். ஆனால் நிறைய பேருக்கு நேரம் இருக்காது. நேரடியாக எங்கு அதை சரியாக செய்கிறோம் என்ற இடம் தெரியாது. அதை தாம் தவறாக செய்து விடுவோமோ? நாம் இந்த சிந்தனையில் குறிப்பிட்டிருப்பது போல துன்பம் நீங்குவதற்காக இல்லாமல் இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக, அதிகமாக அனுபவிப்பதற்காக கொடுக்கக்கூடிய ஈகை என்பது இன்றைய அதிகமாக இருக்கிறது. அப்ப எங்கு சரியான இடத்தில் கொடுப்பது என்று தெரியவில்லை, எனக்கு அப்படி நேரமில்லை. இப்படி இருப்பவர்கள் செய்பவர்களை தொடர்பு கொண்டு அவர்களோடு இணைந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மிக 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 முக்கியமாக தேவைப்படக்கூடிய விழிப்புணர்வு என்ன என்று சொன்னால், யார் உண்மையான ஈகை செய்து கொண்டிருக்கிறார்கள், யார் உண்மையான இடத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையாவது நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்பொழுது இப்படி தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறார்கள் என்று சொல்ல உடனே, அதாவது எங்கு ஈகை செய்வது என்று ஒரு 500 அன்பர்கள் அங்கு ஒரு அந்த ஆர்வத்தில் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உடனே ஒருவர் என்ன செய்கிறார்? ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து விடுகிறார். அவர் குடும்ப அறக்கட்டளை ஆரம்பித்து விடுகிறார். அந்த 500 பேரையும் இணைத்துக் கொள்கிறார். இணைத்துக் கொண்டு நன்கொடையை கொடுங்கள், நாங்கள் ஈகை நாங்கள் தொண்டு செய்கிறோம் என்று அவர் செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் அந்த மாதிரி ஒரு குடும்ப அறக்கட்டளையாக வைத்துக் கொண்டு செய்யக்கூடிய நிலையில் அவர் சரியாக செய்கிறாரா? எப்பொழுது அந்த குடும்ப அறக்கட்டளை என்று வந்துவிட்டதோ அங்கேயே அவர் சரியாக செய்யவில்லை என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொண்டு ஈகை என்பதற்கெல்லாம் ஒரு பொது நிறுவனமாக இருந்து செய்யக்கூடியதுதான் சமுதாயத்தில் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களை மட்டும் ஒரு உறுப்பினர்களாக வைத்து ஒரு அறக்கட்டளை செய்து கொள்வது எப்படி என்று சொன்னால், இது நாம் ஏற்கனவே சொன்னோம் அல்லவா, நம்ம தாத்தா சொத்து இருக்கிறது, இதெல்லாம் அவர்கள் செய்யவில்லை, நாம் செய்ய வேண்டும். அப்ப என்ன பண்ணலாம், அந்த அதுல ஒரு 5 கோடி இருக்கு, 10 கோடி இருக்கு, அதை அந்த குடும்ப அறக்கட்டளையாக வைத்துக்கொண்டு அதன் மூலமாக சேவை செய்யலாம். இதுதான் குடும்ப அறக்கட்டளை. அல்லது ஒருவருக்கு வருமானம் நிறைய வருகிறது, அந்த நிறைய வர்றத அந்த வருமானத்தில் ஒரு பகுதியை மாசத்துக்கு ஒரு 5 லட்சம் ஈகை செய்யக்கூடிய அளவுக்கு அவரிடம் வருமானம் அதிகமாக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் குடும்ப அறக்கட்டளை வைத்துக் கொண்டு செய்து கொள்ளலாம். குடும்ப அறக்கட்டளை வைத்துக் கொண்டு நன்கொடை வாங்கி தொண்டு செய்கிறோம். குடும்ப அறக்கட்டளையில் நன்கொடை என்பது வாங்கினாலே அது உண்மையான ஈகை இல்லை, ஈகை ஆகாது.
ஏனென்று சொன்னால், இவர் ஈகை கொடுக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர் அறக்கட்டளையை ஏன் குடும்ப அங்கத்தினர்களை மட்டும் வைத்துக் கொண்டு செய்கிறார்? அங்கே சந்தேகம் ஏற்படுகிறது. இப்போ எதை ஈகை செய்ய வேண்டும் என்பது ஒரு புறம் இருக்க, எங்கு ஈகை செய்ய வேண்டும் என்பது அதைவிட விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இதை பற்றி நிறைய பேசக்கூடிய அளவுக்கு இதுல ஒரு தத்துவங்கள் நாம் பேச வேண்டிய புரிதல் வரவேண்டி இருக்கிறது. இது இந்த காலகட்டத்தில் இதை நாம் சிந்திக்கவில்லை என்று சொன்னால், நாம் ஈகை செய்துவிட்டோம் என்று நினைத்து கொண்டு எனது கர்மவினையெல்லாம் கழிந்து விட்டது என்று நினைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அது கர்மவினை கூடியதாக ஆகி மிகப்பெரிய துன்பம் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நிறைய கேள்விகள் என்னிடம் வருகிறது. நான் இவ்வளவு ஈகை செய்தேன், அவ்வளவு செய்தேன், இத்தனை செய்தேன், எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய துன்பம் என்று. நாம் எதை செய்தோம், எங்கு செய்தோம், எப்படி செய்தோம், இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த புரிதல் என்பது இன்றைய சமுதாயத்துக்கு கண்டிப்பாக வர வேண்டியதாக இருக்கிறது. இதை சிந்தனை செய்து பாருங்கள். சிந்தனை செய்து, ஆழ்ந்து சிந்தனை செய்து, இந்த சிந்தனை தூண்டும் பொழுது உங்களுக்கு சரியான இடம் இறைநிலையால் காண்பிக்கப்படும். அது அந்த புரிதல் உங்களுக்குள்ளாக தோன்றுவதற்காகத்தான் இந்த சிந்தனை. திரும்ப திரும்ப இதை கேட்டு பாருங்கள். கேட்டுவிட்டு இது நான் எங்கு செய்வது என்று எங்களிடம் கேட்பாதீர்கள். நீங்கள் உங்களிடமே கேளுங்கள். உங்கள் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம் சரியான இடத்தை, சரியான நபரை உங்களுக்கு காண்பிக்கும். வாழ்க வளமுடன்.